நேந்திரம் சிப்ஸை பார்த்தாலே நமக்கு ஞாபகம் வர்றது கேரளா தான். இன்னொன்று, உங்கள் வீட்டில் யாராவது மலைக்கு போயிருக்காங்களா அப்படின்னு தாங்க எல்லாரும் கேட்பாங்க. இனி அதுக்கு அவசியமே இல்லை. வீட்டில இருந்தே ரொம்ப சுலபமாக கேரளா சிப்ஸை செஞ்சு சாப்பிடலாம். இதுக்கு நல்ல காயாக இருக்கக்கூடிய 2 நேந்திரம் எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் உரிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சீவல் பலகையில் நல்லா இந்த மாதிரி நேந்திரக்காயை நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீவிக்குங்க. இந்த மாதிரி மெல்லுசா இருந்துச்சுன்னா சிப்ஸ் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ சிப்ஸை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சிப்ஸ் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்ல சூடான நிலையில இருக்கணும். அப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அந்த மஞ்சள் தூள் கரைசல், அதில் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. பயப்பட தேவையில்ல, இது மேலெல்லாம் ரொம்ப தெரிக்காது. இப்போ இந்த பபுள்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சதுக்கு அப்புறமா சிப்ஸ் நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா அருமையான கேரளா நேந்திரம் சிப்ஸ் ரெடிங்க. ஸோ இந்த சிப்ஸ் யார் யாருக்கெல்லாம் ஃபேவரட்னு சொல்லுங்க. இனிமே கேரளா வரைக்கும் போகணும்னு அவசியம் இல்லை, வீட்டிலே செஞ்சு சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.